வாடகைத்தாய் முறையின் மையமாக இந்தியா மாறி வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்திய பெண்கள் மூலமாக தங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்கின்றனர். எனவே வர்த்தக ரீதியிலான வாடகைத்தாய் முறைக்கு தடை விதிக்கவும், நெறிமுறைகளுடன் கூடிய வாடகைத்தாய் முறைக்கு நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கவும் வாடகைத்தாய் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
திருமணமான தம்பதியரின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு குழந்தை. ஆனால் மன உளைச்சல், உணவு பழக்கம், வாழ்க்கை முறை ஆகியவற்றால் இயல்பான குழந்தை பிறப்பு என்பது அருகி வருகிறது. மருத்துவத்துறை இதற்கு செயற்கை கருத்தரித்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான தீர்வுகளை தருகிறது. அவற்றில் ஒன்றுதான் வாடகை தாய் முறை. குழந்தை பெற்றெடுக்க இயலாத மனைவியின் கருமுட்டை, கணவரின் உயிரணு ஆகிய இரண்டையும் தன்னுடைய கருப்பையில் வளர்த்தெடுத்து பிள்ளை பெற்று தரும் பெண்மணியே வாடகை தாய் ஆவார். ஆனாலும் இது அத்தனை சுலபமானது அல்ல. பிரசவ வலியை எதிர்கொள்ள பயப்படுவோர், குழந்தை பெற விருப்பமற்ற மனைவி, அடிக்கடி பயணம் மேற்கொள்ளுவோருக்கும் செயற்கை கருத்தரிப்பு மையங்களில் வாடகை தாய் வாயிலாக பிள்ளை பாக்கியம் தரப்படுகிறது. பிரசவத்தின் போது தாயின் உயிருக்கு, உடல் நலத்திற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இந்தியாவில் இதற்கு காப்பீடு திட்டங்கள் எதுவும் இல்லை. இந்தியாவில் வறுமையால் வாடும் பெண்கள் பலரும் வாடகை தாயாக மாறி வருகின்றனர். மும்பை அருகே அனந்த் என்ற வாடகை தாய்மார்கள் நிறைந்த கிராமமே உள்ளது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கு ஏராளமான வெளிநாட்டினர் வந்து இந்திய தாய்மார்களிடம் சில லட்சங்களை கொடுத்துவிட்டு குழந்தைகளை பெற்றுச் செல்கின்றனர். இதற்காக வாடகை தாயாக செயல்படும் பெண்கள் தங்கள் குடும்பத்திடமிருந்து தனிமைப்படுத்தப்படுகின்றனர். குழந்தையை பெற்றெடுக்கும் பத்து மாதமும் குடும்பத்தாரை சந்திக்க கூடாது. பெற்றெடுத்த பிறகு குழந்தையை அந்த பெண் பார்க்க அனுமதி கிடையாது. குடும்பத்தின் வறுமையை போக்க இவ்வளவு சிரமங்களையும் சந்தித்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றனர் வாடகை தாய்மார்கள். வாடகை தாய் முறையை நெறிப்படுத்த இது தொடர்பான மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இனி வாடகை தாய் முறை மூலம் குழந்தையை பெற நினைப்பவர்கள் இந்திய தம்பதிகளாக இருக்க வேண்டும். குழந்தை பேற்றுக்கு வாய்ப்பு இல்லாதவராக தம்பதியரில் ஒருவர் இருக்க வேண்டும். நெருங்கிய சொந்தத்தில் இருக்கும் ஒருவரையே வாடகை தாயாக தேர்ந்தெடுக்க வேண்டும். மருத்துவ செலவை தவிர வேறு எந்த வகையிலும் பணம் வழங்கக்கூடாது. வணிக ரீதியில் வாடகை தாய்களை பயன்படுத்துபவர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை, பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என்ற விதிமுறைகள் கொண்டுவரப்படவுள்ளது. பெண் என்பவள் குழந்தை பெற்றெடுக்கும் ஒரு இயந்திரம் அல்ல. அதே நேரம் ஒரு சேவை மனப்பான்மையுடன் தனது உறவினர்கள் யாரேனும் குழந்தையின்றி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உதவலாம் என்பதே இந்த மசோதாவின் நோக்கம். ஆனால் மருத்துவ குற்றங்களின் புகலிடமாக மாறிவரும் இந்தியாவில் இடைத்தரகர்கள் மூலமாக வர்த்தக ரீதியில் வாடகை தாய் முறை நிகழ்வுகள் தொடரலாம். எனவே அரசு உரிய முறையில் கண்காணித்து இவற்றை ஒழிக்க வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கை.